அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
thirumana thadai அப்படிங்கிறத ஏற்படுத்துற அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மேம்?
அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது, குடும்பம் அமைய விடாமல் பண்ணுறது, அல்லது 12ஆம் இடம் வீக்காக இருக்கும். ஸோ இல்லறம் தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 12ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா இல்லறமே இல்லைன்னா திருமணம் இல்லை. மேஷ ராசிக்காரர்கள் திருமணம் ரொம்ப நாளாக ஆகலை, thirumana thadai ஏற்பட்டிருக்கு அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. 5 தலை நாக தலையோடையும் மனித உடலோடையும் கேது இங்கே வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த கேதுவுக்கு 3 நெய் தீபம் போட்டு சுருளிமலை, மலைகளுக்கு அரசன் அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா முருகன் தான். ஸோ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தேனியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய இந்த சுருளிமலையிலையுமே முருகன் தான் அருள் பாலிக்கிறாரு. இந்த முருகனை போய் கடகராசிக்காரங்க வழிபடும் பட்சத்தில், ஏன்னா கன்னிராசிக்காரங்களோட பார்ட்னர் கொஞ்சம் கன்னிராசியை வழி நடத்த முற்படுவாங்க, அதை கன்னி வந்து ஏற்றுக்காது. ஏன்னா கன்னிக்கே அறிவு அதிகமாக இருக்கும். ஸோ thirumana thadai நீங்கிறதுக்கும் திருமணமான தம்பதிகள் நல்லா இருக்கிறதுக்கும் கன்னிராசிக்காரங்க நிச்சயமாக போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கோவில் அரியமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. இந்த அரியமங்கலத்தில்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் thirumana thadai நீக்கும் கோவில் எது, என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை நாம் தினசரி வாழ்வில் செய்வதன் மூலம் அந்த thirumana thadai நீங்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காகவும் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், பொதுவாகவே ஒரு ஜாதக கட்டத்துல thirumana thadai அப்படிங்கிறத ஏற்படுத்துற அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மேம்?
அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். குறிப்பிட்ட ஒரு காரணத்தினால தான் thirumana thadai ஏற்படுதுன்னு சொல்ல முடியாது. லக்னம் கெட்டு போயிருக்கலாம். நம்ம குறிப்பாக வந்து குடும்பஸ்தானம் 7ஆம் இடத்தெல்லாம் பார்ப்போம். முதல்ல லக்னம் கெட்டு போயிட்டா திருமணமும் இருக்காது, குழந்தையும் இருக்காது. ஸோ லக்னம் வந்து ரொம்ப கெடக்கூடாது. லக்னம் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும். அப்புறம் குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானாதிபதி நீசமாகிறது, தன் வீட்டுக்கு 6, 8, 12 மறையிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம். அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது, குடும்பம் அமைய விடாமல் பண்ணுறது, அல்லது 12ஆம் இடம் வீக்காக இருக்கும். ஸோ இல்லறம் தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 12ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா இல்லறமே இல்லைன்னா திருமணம் இல்லை, குழந்தை பிராப்தமும் இல்லை. 5ஆம் இடம் வீக்கானாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுனால சில பேருக்கு திருமணம் தள்ளுறது உண்டு. இன்னும் சிலருக்கு பித்ருதோஷம் இருக்கும்.
சூரியன் ராகு சேர்க்கை, சூரியனுக்கு 4, 7, 8 ராகு வர்றது, முன்னோர்களுக்கு செய்கிற தர்ப்பணம் திதிகள் இதை சரியாக பண்ணாமல் விடுறதுனால ஏற்படுற பித்ரு தோஷத்தினால திருமண தடை அப்படிங்கிறது வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பரவலாக நிறைய காரணங்கள் இந்த திருமண தடைக்கு காரணியாக இருக்கலாம். இதோடைய ரூட் காஸ் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அதுக்கான ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறத கொடுக்க முடியும்.
மேம், இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் திருமண தடை நீக்கும் கோவில் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
பார்த்துடலாம், கண்டிப்பாக பார்த்துடலாம்.
முதலாவதா மேஷ ராசிக்காரங்க இன்னும் அவங்க வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய ராசி. ராசிநாதன் செவ்வாய் அவரே ஒரு தோஷத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா லக்னத்திலே செவ்வாய் உட்கார்ந்துருந்தாருன்னா கூட 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஸோ 7ங்கிறது திருமணஸ்தானம், அல்லது ராகு கேதுவால தோஷம் இருக்கலாம், குடும்பஸ்தானம் வீக்காக இருக்கலாம். என்ன ரீசனாக இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு இந்த மேஷ ராசிக்காரங்க போய் வழிபாடு செய்யும் போது இந்த thirumana thadai அப்படிங்கிறது நீங்குது. மேஷ ராசிக்காரர்கள் திருமணம் ரொம்ப நாளாக ஆகலை, thirumana thadai ஏற்பட்டிருக்கு அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. இந்த ஸ்தலத்தோட ஒரு சிறப்பு என்னன்னா, இங்கே வந்து கேது பகவானுக்கு சிறப்பான வழிபாடு நடக்குது. மேஷ ராசிக்காரங்களுக்கு கேதுவாலேயோ செவ்வாயாலேயோ தான் மேக்சிமம் திருமண தடை ஏற்படும். ஸோ இப்போ நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா கேது வடமேற்கு மூலையில் இருப்பார், நார்த் வெஸ்ட் கார்னரில் இருப்பார். இந்த கோவிலுடைய ஸ்ட்ரக்சருக்கு கரெக்டாக அதே நார்த் வெஸ்ட் கார்னரில் கேதுவுக்கு ஒரு தனி சந்நிதி அப்படிங்கிறது உண்டு. 5 தலை நாக தலையோடையும் மனித உடலோடையும் கேது இங்கே வந்து நமக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த கேதுவுக்கு 3 நெய் தீபம் போட்டு இந்த மேஷராசிக்காரங்க பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளன்னைக்கு போய் வழிபாடு செய்கிறதுங்கிறது அந்த திருமண தடையை நீக்கி கொடுக்குது.
இப்ப ரிஷப ராசிக்காரங்க அவங்களுடைய திருமண தடையை உடைக்கிற கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த கோவில் மேம்? அங்க போய் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன். ஸோ கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரிஷபம் பண்ணிக்கும் போது இந்த திருமண தடை அப்படிங்கிறது நீங்குது. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தோஷமோ ராகு கேது தோஷமோ இல்லை குடும்பஸ்தானம் 7ஆம் இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு ரிஷபராசிக்காரர்கள் போக வேண்டிய ஒரு கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அருவிக்கரை. இந்த இடத்துல சப்த மாதர்களுக்குன்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் போய் சப்த மாதர்களில் குறிப்பிட்டு 2 பேர், மகேஸ்வரி, பிராமி, இவங்க 2 பேரையும் இவங்க வணங்கும் பட்சத்தில் திருமண தடை நீங்கும். மகேஸ்வரிங்கிறவங்க திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியத்தை அருள்றவங்க, அதனால தான் அவங்க பேரே மகேஸ்வரி. பிராமிங்கிற அம்மன் குழந்தை பேர், அதை கொடுக்கக்கூடிய தெய்வம். ஸோ இது 2 பேரையும் ஒரு சேர இவங்க வணங்கும் போது இந்த திருமணமும் நடக்குது, குழந்தையும் பிறக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை போய் இந்த 2 அம்மனையுமே 2 2 நெய் தீபம் போட்டு வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
மேம், இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமண தடையை உடைக்கும் கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த கோவில் மேம்?
மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு உபயராசி. பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் உபயராசிக்காரங்க வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒன்று திருமணம் ரொம்ப டிலே ஆகும், அல்லது டிலே ஆகி கல்யாணம் நடந்தும் எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கேங்கிற 2 செக்டர் ஆஃப் பீப்புள் வந்து மிதுனத்தில் இருப்பாங்க. இவங்க 2 பேருக்குமே பிரச்சனைகள் தீரணும், திருமணமும் நடக்கணும், திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னா குறிப்பிட்ட ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரணும். தென்காசி அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி பக்கத்தில் தென்காசி அம்பாசமுத்திரம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பழங்காலத்தில் உள்ள ஒரு ஸ்தலம் சிவசைலம் கோவில். ஸோ இங்கே உள்ள இறைவன் சிவபெருமான வழிபாடு செய்யும் போதும் அங்கே உள்ள நந்திகேஸ்வரருக்கு சந்தனம் வாங்கி கொடுக்கணும். ஸோ வெள்ளிக்கிழமையில போய் அங்கே உள்ள நந்திக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யும் போது thirumana thadai அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நிவர்த்தியாகி மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகுது. திருமணத்தில் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இங்கே வந்து இந்த நந்திக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யும் போது அந்த திருமணத்தில் உள்ள பிரச்சனை அப்படிங்கிறது நீங்குது.
இப்ப கடக ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையில thirumana thadai அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை உடைக்கிற கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
சுருளிமலை மலைகளுக்கு அரசன் அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா முருகன் தான். ஸோ குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தேனியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய இந்த சுருளிமலையிலையுமே முருகன் தான் அருள் பாலிக்கிறாரு. இந்த முருகனை போய் கடகராசிக்காரங்க வழிபடும் பட்சத்தில் thirumana thadai அப்படிங்கிறது நீங்கும். குறிப்பாக 8ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் ரொம்ப தாமதமாகும். 8 அப்படிங்கிறவங்க வந்து 8 அப்படிங்கிறது உயரமான ஸ்தலங்களை குறிக்கிறது. ஒருவேளை 8ல் சனியே இல்லைனாலும் 7ஆம் அதிபதியாக சனி வர்றதுனால இந்த கோயிலோட பிரத்யேகம் என்னன்னா சுருளிமலை முருகன் கோவில் சனி தோஷத்தை நிவர்த்தி செய்யும். ஸோ அப்போ 7ஆம் அதிபதி சனியை வர்றதுனால அந்த 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த சுருளிமலை நீக்கி கொடுக்குது. 8ங்கிறது உயரத்தை குறிக்கும். ஸோ 8ஆம் இடத்துலையும் சனி இருக்கிறதுனால, ஒருவேளை சனி இருக்கிறதுனால கல்யாணம் ஆகலைன்னா உயரமான இடத்துல இருக்கக்கூடிய இந்த முருகனை போய் வழிபாடு செய்யும்போது thirumana thadai அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக நீங்கி நல்ல வரன் அமையும்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு உண்டாகின்ற அந்த thirumana thadai இதை உடைக்கிற கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
பொதுவாகவே சிம்மத்துக்கு வந்து திருமண வாழ்க்கையில் காம்ப்ளிகேஷன், திருமணத்துலேயும் பிரச்சனை இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி சனி, ராசிநாதன் சூரியனுக்கு வந்து சுத்தமாக ஆகாத கிரகம். சிம்ம ராசி நேயர்கள் திருமண தடை வந்து நீங்கணும் அப்படின்னா குறிப்பாக ஒரு கோயிலுக்கு போகணும். சென்னை விழுப்புரம் ஹைவேஸில் சிங்கம்பெருமாள் கோவில் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரசித்தியான கோவில் தான். இந்த கோவிலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் உள்ளே போனீங்க அப்படின்னா அனுமந்தபுரம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ஸோ இது ஆஞ்சநேயருக்கான கோவில். சனியுடைய அதிதேவதை யார்? ஆஞ்சநேயர். ஸோ ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு செய்யும்போது சனி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் பாவங்கள்லாம் நீங்கும். ஸோ இந்த அனுமந்தபுரம் போய் அங்கே உள்ள ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி கொடுத்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபடும் பட்சத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு அந்த thirumana thadai நீங்கி நல்ல வரன் அமையுங்கிறது ஊர்ஜிதமான ஒரு விஷயம்.
கன்னி ராசிக்காரங்க அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிற அந்த thirumana thadai அதை உடைக்கிற ஒரு கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
கன்னியுமே உபயராசி தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி உபயத்துக்கு கொஞ்சம் திருமணம் டிலே ஆகும். அதே மாதிரி 7ஆம் அதிபதி குருவாக வர்றதுனால ஒரு ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கும் அவங்க பார்ட்னருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரங்களோட பார்ட்னர் கொஞ்சம் கன்னிராசியை வழி நடத்த முற்படுவாங்க. அதை கன்னி வந்து ஏற்றுக்காது. ஏன்னா கன்னிக்கே அறிவு அதிகமாக இருக்கும். ஸோ thirumana thadai நீங்கிறதுக்கும் திருமணமான தம்பதிகள் நல்லா இருக்கிறதுக்கும் கன்னிராசிக்காரங்க நிச்சயமாக போய் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கோவில் அரியமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. இந்த அரியமங்கலத்தில் உள்ள தையல் நாயகி அம்மனை போய் வந்து இவங்க வழிபடும் பட்சத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா திருமண தடையை சுக்கு நூறாக உடைச்செறியக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது இந்த கோவிலில் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு பிரசித்தியான ஒரு வழிபாடும் இருக்குது. அங்கே உள்ள மகாமண்டபத்தில் உப்பு மிளகு வாங்கி காணிக்கை கொடுத்துட்டு இந்த அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வரும் பட்சத்தில் திருமண தடை அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்குது.
துலாம் ராசிக்காரங்க அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற திருமண தடையை போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க போக வேண்டிய கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண தடை இருக்குது. 7ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ மேக்சிமம் வந்து துலாம்க்கு ஈஸியாக கல்யாணம் ஆகிடும். அதையும் மீறி ஜாதகத்தில் சில தோஷம், எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் மயிலாடுதுறை மாயவரம்னு சொல்லுவோம் இல்லையா, பக்கத்தில் உள்ள திருவீழி மிழலை அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்துக்கு வந்து போயிட்டு வரணும். இது சிவன் கோவில் தான். இந்த கோவிலுக்கு போய் இவங்க வழிபாடு செய்யும் பட்சத்தில் சீக்கிரமே கல்யாணம் ஆகும். இந்த கோயில் அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர்களால் பாடப்பட்ட ஒரு பாடல் பெற்ற ஒரு பெருமையான ஒரு ஸ்தலம் தான், பழங்கால ஸ்தலம் தான். இந்த கோயிலுக்கு போய் சுவாமிக்கு சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது திருமண தடையை கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க அவங்க ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த திருமண தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க போக வேண்டிய வழிபட வேண்டிய கோவில்னா அது எந்த கோவில் மேம்?
முருகனை தான் கும்பிடணும். அதுலேயும் சுயம்பு முருகன் ஒருத்தர் இருக்கிறாரு. எங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தையூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சுயம்பு முருகனை, சுயம்புவாகவே வந்த ஒரு முருகன் அவரை வழிபாடு செய்யும்போது விருச்சிகத்துக்குள்ள அத்தனை திருமண தடையும் வந்து பொடி பொடியாக ஒடிஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தையூர் அதோட பெயருக்கு அர்த்தமே என்னன்னா, தை அப்படிங்கிறதனோட பொருள் அலங்காரம், கூட்டு, இணைவு. அப்போது அந்த இணைவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த தையூர்லேயே இருக்கிறதுனால ஒரு திருமணமான தம்பதிகள் இணக்கமான வாழ்க்கை வாழவும் அலங்காரமான ஒரு வாழ்க்கை வாழவும் நல்ல திருமணம் அமையவும் இந்த கோயிலுக்கு போய் விருச்சிகம் வழிபாடு பண்ணும்போது திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப நல்லபடியாக அமையும்.
தனுஷு ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த திருமண தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க போக வேண்டிய கோவில்னா அது எந்த கோவில் மேம்?
ஸோ தனுசு ராசிக்கு புதன் வந்து வீக்காக இருக்கும்போதோ, புதன் ஏதோ ஒரு பாவகிரகத்தோட சனியோடையோ ராகுவோடையோ சேர்ந்து கெட்டு போயிருக்கும் போதோ, குடும்பஸ்தானத்திலே சனி ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டாருனாலோ, பொதுவாகவே தனுசுக்கு சனி ஆட்சி ஆயிட்டாலே திருமணத்தில் தாமதம் வரும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் நீங்க திருமண தடை நீங்கிறதுக்கு தனுசு வழிபட வேண்டிய ஒரு கோவில் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். அந்த கும்பேஸ்வரர் கோயிலில் உள்ள அம்மனுடைய பேர் மங்களாம்பிகை. இந்த அம்மனை ஞாயிற்றுக்கிழமையில போய் செம்பருத்தி பூவை கொடுத்து அர்ச்சனை செஞ்சு வழிபடும் போது தனுசுக்கு இருக்கிற அத்தனை திருமண தடையும் நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்குது.
இப்ப மகர ராசிக்காரங்க அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த திருமண தடையை உடைக்கிற கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
மதுரை மீனாட்சி அம்மனை மகரம் வழிபடும் போது திருமண தடை அப்படிங்கிறது உடையுது. ரெண்டு பிரசித்தியான ஒரு வழிபாடு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மதுரைக்கு ஏன் போகணும்னா மதுரை சந்திரஸ்தலம். ஸோ இங்கே மகரத்துக்கு 7ஆம் அதிபதி சந்திரன். ஸோ அதனால் கண்டிப்பாக மதுரைக்கு போய் வழிபட்டுக்கணும். இன்னொன்று மதுரையில் நடக்கக்கூடிய திருப்பள்ளியறை பூஜை, இரவு அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவோம். அந்த பூஜையில் போய் மகர ராசி நேயர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னாலுமே உடனே thirumana thadai அப்படிங்கிறது நிவர்த்தியாகி நல்லபடியாக திருமணம் நடக்கும்.
கும்ப ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதிர்பார்ப்பாவே இருக்கு. இந்த திருமண தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க போக வேண்டிய கோவில் எந்த கோவில் மேம்?
திருக்கடவூர் அபிராமியை வந்து கும்ப ராசிக்காரங்க போய் கும்பிடணும். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கடவூரில் இருக்கக்கூடிய அமிர்த கடேஸ்வரர் அபிராமி அம்மனுடைய ஒரு கோவில். இங்கே 60ஆம் கல்யாணம், சதாபிஷேகம் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த அந்த ஒரு ஸ்தலம் தான், ஒரு புனிதமான ஸ்தலம் தான் அமிர்த கடேஸ்வரர். நீண்ட ஒரு நல்ல திருமண வாழ்க்கையும் நல்ல ஆயுளையும் கொடுக்கக்கூடிய இறைவன். ஸோ இங்கே உள்ள அம்மனுக்கு, அதாவது அபிராமி அம்மனுக்கு நீங்கள் ஒரு பச்சை கலரில் ஒரு பட்டு புடவையை வாங்கி சாத்தி உங்கள் பேரில் அர்ச்சனை வச்சுக்கும் பட்சத்தில் திருமண தடை அப்படிங்கிறது கும்பத்துக்கு பரிபூர்ணமாக நீங்கிரும்.
இப்ப மீன ராசிக்காரங்க அவங்களுடைய திருமண தடையை உடைக்கிற கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த கோவில் மேம்?
எல்லா ராசிலையும் கொஞ்சம் அதிகமாகவே லேட் ஆகிறது திருமணத்துக்கு யாருக்குன்னா மீனத்துக்கு தான். அதுக்கு குறிப்பான காரணம் 7ஆம் அதிபதி புதன், உபய லக்னம். இதுவுமே ஒரு உபய லக்னம் ராசின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராசிநாதன் அப்படிங்கிறவரும் குரு, 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி பாவகிரகமான ஒரு செவ்வாய். ஸோ செவ்வாய் அங்கே ஆட்சியாக உட்காந்துட்டாருனாலுமே பிரச்சனை, செவ்வாய் 8ஆம் இடத்துல உட்காந்துட்டு 2 பார்த்துட்டாருனாலுமே பிரச்சனை, 12ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள், குரு போன்ற கிரகங்கள் இங்கே ஆட்சி ஆயிட்டாலே திருமணத்தில் வந்து பிரச்சனையை கொடுத்துருவாங்க. பொதுவாக இந்த கிரகங்கள் வலுக்கிறது நல்லது. பட் இந்த லக்னத்துக்கு வலுத்துட்டா எல்லாமே நல்லாயிருக்கும். பட் திருமண தடைங்கிறது இருக்கும். அப்போ இந்த மீன லக்னம் thirumana thadai neenga போக வேண்டிய கோவில் திருவானைக்காவல். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வந்து இங்கே அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் ஒரு சிறப்பு பூஜை நடக்கும். ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு ஒரு கோ பூஜை நடக்கும். அங்கே உள்ள பண்டிதர் வந்து அம்பாளுடைய வஸ்திரங்களை அணிஞ்சிட்டு வந்து பெண் வேடமிட்டு வந்து சுவாமிக்கு பூஜை செய்வார். அதாவது அம்பாளே சுவாமிக்கு பூஜை செய்கிறதா ஒரு ஐதீகம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த நடக்கக்கூடிய அந்த பூஜையை பார்க்கறது அப்படிங்கிறது மீனத்துக்கு திருமண தடை நிவர்த்தி பண்ணி தரும். இன்னொரு ஒரு நல்ல ஒரு பரிகாரம் மீனத்துக்கு என்னன்னா, இதே அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருவானைக்காவலில் உள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய காதணின்னு சொல்லுவோம். அவங்களுடைய கம்மலை வந்து இவங்க பார்த்து வழிபாடு பண்ணணும். ஸோ அங்கே வந்து அது ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். அந்த அம்மனுடைய காதணி அப்படிங்கிறது அவ்வளவு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். ஸோ அலங்கார நாயகின்னு அந்த அம்மனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. ஸோ அந்த அம்மனை பார்த்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் மீனத்துக்கான திருமண தடை அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நிறைவேறும்.
மேம், இப்ப 12 ராசிக்காரங்களுக்கும் திருமண தடை நீக்குகிற போக்குகிற கோவில் எது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்ப இந்த 12 கோவிலுக்கும் போவதோடு சேர்த்து அவங்க அவங்களோட வாழ்வியல்ல என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது அந்த திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் சீக்கிரமே வந்து சரியாகும் மேம்?
ஸோ பொதுவாக 12 ராசிக்காரங்களுமே வந்து என்ன பிரச்சனையினால இந்த திருமண தடை இருக்குங்கிறத வந்து ஒரு ஜோதிட ஆலோசனை மூலமாக தெரிஞ்சுக்கணும். எந்த பிரச்சனையுமே நிவர்த்தி பண்ணணும்னா அதோட ரூட் காஸ் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். அடிப்படையாக என்ன விஷயம் திருமண தடையை ஏற்படுத்திட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் பண்ணணும். இல்லை எனக்கு வந்து அது தெரியலை, ஜென்ரலாக நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணால் எனக்கு வந்து திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த திருப்பள்ளியறை பூஜைன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த பூஜையை வந்து உங்கள் எல்லா ஊர்லேயுமே உள்ள சிவன் கோயிலில் வந்து அந்த பூஜை நடக்கும். ஸோ திருப்பள்ளியறை பூஜையை வந்து டெய்லி பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏதாவது கோயிலில் வந்து திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷம். ஏதாவது ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னா 48 நாளுக்குள்ளே அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு நல்ல ஒரு பிராப்தத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி பசுவுக்கு ரெகுலராக உணவு கொடுத்துட்டே வர்றது, கடல் நீர் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ரெகுலராக பண்ணும்போது thirumana thadai அப்படிங்கிறது நீங்கும். எந்த ஒரு அமங்கலமான வார்த்தையும் பேசாமல் இருக்கிறது வந்து ரொம்ப அவசியம். ஸோ யாரை பற்றியும் மேரேஜ் லைஃப்பில் உள்ளவங்களை பற்றி ஏதாவது புரணி பேசுகிறது, ஒரு கப்பல்குள்ளே சண்டைனா சண்டையை மூட்டி விடுறது, இல்லை இந்த நட்சத்திரத்தில் உள்ள பொண்ணு அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஸோ குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் வச்சுருக்காங்க, ஆயில்யம், மூலம், கேட்டை இதெல்லாம் ஆகாது. இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்குமே திருமண தடைங்கிறது க்ரியேட் ஆகும், நிச்சயமாக க்ரியேட் ஆகும். ஏன்னா நம்ம கலியுகத்தில் இருக்கோம். செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனே உடனே தண்டனை கிடைக்கிற அமைப்பில் தான் நம்ம இருப்போம். நமக்கு கண்டுபிடிக்க முடியாது என்ன பிரச்சனைன்னு, ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். பட் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக ஏதாவது பேசிகிட்டு இருந்திருப்போம், இல்லை நம்ம அம்மா அப்பா பேசும்போது அது நமக்கு திருமண தடையே வரும். ஸோ எதுவுமே ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்காம நீங்களே ஜோதிடர்களாகி அந்த நட்சத்திரம் செட் ஆகாது, இந்த நட்சத்திரம் செட் ஆகாதுன்னு ஒரு புரணி பேசி ஒரு பொண்ணு பையன் வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு இன்டெரக்டாக காரணமாக இருந்தீங்கன்னா கூட thirumana thadai உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ வரும். ஸோ இதிலெல்லாம் கவனமாக இருந்துக்கணும்.
பொதுவா எதனால வந்து thirumana thadai அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது? 12 ராசிக்காரங்களுக்கும் திருமண தடையை நீக்குகிற கோவில் இது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றுவதன் மூலமா அவங்களுக்கு thirumana thadai அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கி சீக்கிரமே திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான பிராப்தம் ஏற்படும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாகவும் எல்லாருக்கும் புரியிற மாதிரியும் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அவங்களுடைய திருமண தடையை நீக்கிறதுக்கு எந்த கோவிலுக்கு போகணுமோ அந்த கோவிலுக்கு போய் விரைவில் அவங்க வீட்லயும் வந்து அந்த மங்கள சத்தம் கேட்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.